சொல்லுங்க. ஸ்ட்ரெச்சிங் இண்டஸ்ட்ரியல் குக்கர் ஸ்டவ்வுக்கு வந்து அதிர்ஷ்டசாலி கீர்த்திகா ரெண்டு தெத்தி. கீர்த்திகா கை தட்டலாம், கை தட்டலாம். கை தட்டுறவங்களுக்கு சிறப்பு பரிசு உண்டு. அடுத்ததாக மாதேஷ் குர்கதி. மாதேஷ் கை தட்டலாம். தெத்தி வினிதா தெத்தி. அடுத்ததாக சுமையா மாஸ்காலனி நாகூர். சுமையா மாஸ்காலனி நாகூர். அடுத்ததாக மெஹர்பானு பெரியார் தெரு நாகூர். மெஹர்பானு பெரியார் நகர். நாளைக்கு போன் பண்ணுங்கம்மா. பதிமூணாவது பரிசு நாலு ஜார் மிக்சி ஐந்து நம்பர். நாலு ஜார் மிக்சி அதிர்ஷ்டசாலி முருகன் தெற்கு தெரு. முருகன் தெற்கு தெரு. அடுத்ததாக ரேஷ்மா தெத்தி சமரஸ் நகர். ரேஷ்மா தெத்தி சமரஸ் நகர். ரேஷ்மா. அடுத்ததாக ஜெமிலா நாச்சியார் காட்டுப்பள்ளி தெரு நாகூர். ஜெமிலா நாச்சியார் காட்டுப்பள்ளி தெரு நாகூர். நயனிதா தெற்கு தெரு. நயனிதா. அம்மா உங்களுக்கு தான் இப்போ. அலி ஆயிஷா நாகப்பட்டினம். அலி ஆயிஷா நாகப்பட்டினம். அடுத்ததாக பன்னெண்டாவது பரிசு ரைஸ் குக்கர் மூன்று நபர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறது. பன்னெண்டாவது பரிசு ரைஸ் குக்கர், மொத்தம் மூணு சீட்டு. ரைஸ் குக்கர் அதிர்ஷ்டசாலி, ரைஸ் குக்கர் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். கலைவாணி வெளிப்பாளையம். கலைவாணி வெளிப்பாளையம். ஜோரா ஒருத்தர் கை தட்டுங்க. கை தட்டுறது கூட கேட்டுதான் பெற வேண்டியதா இருக்கு நம்ம ஊர்ல. என்ன பண்றது பாருங்க. ஆயிஷா திருப்பூண்டி. ஆயிஷா திருப்பூண்டி. அடுத்ததாக ஆரூன் காரைக்கால். ஹாரூன் காரைக்கால்.
முடிவடைந்தது. அடுத்ததாக பதினொன்றாவது பரிசு எஸ் எஸ் ஃபேன் ஐந்து நபர்களுக்கு ஸ்டாண்ட் ஃபேன் வந்து எஸ் எஸ் ஃபேன் அஞ்சு ஃபேன் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். ராதிகா நாலு கால் மண்டபம் நாகை. ராதிகா நாலு கால் மண்டபம் நாகை. அது தனியா எடுத்து வச்சிருங்க. அடுத்ததாக கதிஜா செல்லூர். கதிஜா செல்லூர். சித்திக் ரிஸ்வானா. சித்திக் ரிஸ்வானா செல்லூர். சித்திக் ரிஸ்வானா செல்லூர். அயான் கலிஃபா சாஹிப் தெரு. அயான் கலிஃபா சாஹிப் தெரு. அதை எடுத்து உள்ள வச்சிருங்க. ஹரிஸ் மகாதேஷ். ஹரிஸ் மகாதேஷ் மகாலட்சுமி நகர். ஹரிஸ் மகாதேஷ் மகாலட்சுமி நகர். எவ்வளவு கை தட்டலாம். இந்த ஸ்டாண்டிங் ஃபேன் இப்ப வாங்கிட்டு போறவங்கலாம் தயவுசெய்து கொஞ்சம் அந்த நெட்டு கிட்ட சேர்ந்து லூசா இருந்தா கொஞ்சம் டைட் பண்ணீங்க, அப்படியே ஓட விட்டுறாதீங்க, கொஞ்சம் செக் பண்ணீங்க. ஏன்னா பத்தாவது பரிசு மடிக்கும் கட்டல் மூணு நபர்கள் கட்டில் மூணு ஒரு ஒரு ஆள்கிட்டே வாங்கி தனித்தனியா பெயர்கள் வாசிக்கப்படுகிறது. ஆமா, அதான் செய்யது நிஸ்வாஸ் காளியம்மன் கோயில் தெரு. செய்யது நிவாஸ் காளியம்மன் கோயில் தெரு. எங்க யாரும் கை தட்டல? பாத்திமா செல்லூர். பாத்திமா செல்லூர். அமுல் எங்க? ஓ, எங்க கடைக்குட்டி அமுல். ஒன்பதாவது பரிசு எஸ் எஸ் கிரைண்டர் ஒரு நபர் கிரைண்டர் அதிர்ஷ்டசாலி ஒரே ஒரு சீட்டு. ஒன்பதாவது பரிசு ஒரே ஒரு சீட்டு. ஒன்னு கிரைண்டர். ஒன்பதாவது பரிசு கிரைண்டர் அதிர்ஷ்டசாலி. ஒன்னே ஒண்ணு.
கிரைண்டர் அதிர்ஷ்டசாலி யாருக்கு கிரைண்டர் வேணும்? கை தூக்குங்க பாப்போம். எல்லாருக்குமாவா? அப்ப அடுத்த வாட்டி எல்லாமே கிரைண்டரா போட்டுருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆதித்யா, இலா மேல வீதி, நீலா மேல வீதி. ஆதித்யா ஜோரா கை தூக்குங்க. கீழே பிடிங்க, வெயிட்டா இருக்கும், அந்த ஓரத்துல வச்சிருங்க. அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். எட்டாவது பரிசு சைக்கிள். ஒரே ஒரு சீட்டு சைக்கிள். நல்ல பையன் பையன் கொடுங்க சைக்கிள். பையன் அதிர்ஷ்டசாலி யாரு பையன் பார்ப்போம். சைக்கிள் எடுத்த பையனுக்கு கூட விழுகலாம்ல. சைக்கிள் அதிர்ஷ்டசாலி சாகிரா திருப்பூண்டி. சாகிரா திருப்பூண்டி ஜோரா ஜோரா கை தட்டுங்க. பாருங்க எவ்வளவு சந்தோஷமா போயிடுச்சு சைக்கிள் ஆளுக்கு. ஏழாவது பரிசு வா ஏழாவது பரிசு தையல் மிஷின் ஒரு நபர் யாருன்னு பார்ப்போம். ஏழாவது தையல் மிஷின் அதிர்ஷ்டசாலி ஜாகிர் வாஞ்சூர். அடுத்ததாக ஆறாவது பரிசு டைப்பிங் சோபா ஒரு நபர். சோபா அதிர்ஷ்டசாலி ஒரே ஒரு சீட்டு. சோபா அதிர்ஷ்டசாலி. சோபா அதிர்ஷ்டசாலி பாலா ஆசாரி தெரு வாஞ்சூர். பாலா வாங்க. அப்படி இந்த சோபா உங்க பக்கத்து கடை ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு நபர். ஏமா உஷா நாலு கால் மண்டபம். உஷா நாலு கால் மண்டபம் வாங்க. அடுத்ததாக நான்காவது பரிசு டைனிங் டேபிள் ஒரு நபர், ஒரே ஒரு சீட்டு. ஹரிஹரன் நாலு கால் மண்டபம் டைனிங் டேபிள் அதிர்ஷ்டசாலி ஹரிஹரன் இருக்கிறாப்லையா? வராங்களா? சரிம்மா.
அதையும் போடுங்க. அடுத்ததாக மூன்றாவது பரிசு மரக்கட்டில் ஒரு நபர். ஜோதி எடுத்திருக்கிறார். அவருக்கு தானா? ஆமா. இல்லையே, அவர் இல்ல. சங்கர் கலையரசி நாலு கால மண்டபம். என்னம்மா ஏமா எல்லாமே நீங்களே எடுத்து போனா என்னம்மா கூட்டம்? அடுத்த வாஷிங் மிஷின் ஒரு நபர், ஒரே ஒரு சீட்டு. சின்ன பிள்ளைங்க எடுங்க வாஷிங் மிஷின். ஆ வாஷிங் மிஷின் பிரித்தா தெத்தி, பிரித்தா தெத்தி. கை தட்டுங்க ஜோரா. வாஷிங் மிஷின், வாஷிங் மிஷின் அதிர்ஷ்டசாலி. முதல் பரிசு விண்டோ சோபா, பெரிய பேக் சோபா, ஒரே ஒரு சீட்டு, ஒரே ஒண்ணே ஒண்ணு. மர சோபா, மர சோபா அதிர்ஷ்டசாலி சர்வேன் நாலு கால் மண்டபம். சர்வேன் நாலு கால் மண்டபம். நீங்களா எல்லாமே வா வா. அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஓகே, இனி வருங்கால இனி வருது வந்து சிறப்பு பரிசு.